அனைவருக்கும் வணக்கம். குரு பார்வையும் குரு பார்வையினால் விலகும் குற்றங்களை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக பார்க்க போறோம். ஸோ பொதுவாகவே குருவை 100% ஒரு நல்ல பலனை மட்டும் கொடுக்கக்கூடிய காரக கிரகமாக வரையறுக்கப்படுகிறது ஜோதிடத்துல. லக்னத்திற்கு யோகர் அவயோகர் அதையெல்லாம் தாண்டி இந்த பதிவுல குருவுடைய பார்வைகளினால் நிகழும் குற்ற நிவர்த்தியை பற்றி தான் பார்க்க போறோம். ஸோ எல்லாருக்கும் ஒரு பேசிக்கா நிறைய சந்தேகங்கள் இருக்கு அப்பாயின்மெண்ட்ல கூட. ஸோ குருவுடைய பார்வை எப்படி செயல்படும்ன்றத ரொம்ப கேள்வியா நம்ம பார்க்க முடியுது. பொதுவாக ஒரு குரு பார்வை என்பது அவர் நீசத்தன்மையில் இருந்தாலும் குருவிற்கு பார்வை இருக்கும். ஆனால் நீசத்தன்மையில் இருக்கக்கூடிய குரு பார்வையை விட உச்ச நிலையில் இருக்கக்கூடிய குரு பார்வைக்கு வலு அதிகம். அதுபோல் ஆட்சி நிலையில் இருப்பவர்கள் நட்பு நிலை, இதுபோன்று கிரக ஸ்தான பலம், குருவுடைய ஸ்தான பலத்தை பொறுத்து அதனுடைய பார்வை ஒளியானது அதிகமா இருக்கும். இது வந்து ஒரு பேசிக்கான ஒரு அமைப்புகள். ஆனால் நீசத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் பார்வை உண்டுன்றது தான் விதி பயன். குரு என்பவர் 100% சுபத்தன்மையில குழந்தையையும் பொருளாதாரத்தையும் கௌரவத்தையும் இறை நம்பிக்கை இறை சிந்தனை போன்ற சமூக அக்கறை போன்ற நல்ல பலன்களை குரு வைத்திருக்கிறார். இருப்பினும் யோகர் அவயோகர் என்ற நிலைக்கு விவாதமே இல்லாமல் குருவுடைய பார்வை ஒரு நன்மை செய்கிறது. அது என்ன நன்மை என்றால், நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் குருவை பொறுத்த வரைக்கும் நேரடியாக பார்க்கக்கூடிய அமையும் சிறப்பு பார்வையாக 5 9ஆம் பார்வை அமைகிறது. உங்கள் ஜாதகத்திலே குரு அமர்ந்த இடத்திலிருந்து 5ஆம் இடத்தை குரு பார்ப்பார், 7ஆம் இடத்தை குரு பார்ப்பார் மற்றும் 9ஆம் இடத்தை குரு பார்ப்பார். இவர் யோகரா இருந்தாலும் அவயோகராக இருந்தாலும் குரு பார்க்கக்கூடிய இடங்கள் வளர்ச்சியை அடையும். குரு பார்க்கக்கூடிய இடமானது வளர்ச்சியை மிகவும் அதிகரித்து கொடுக்கும். அதுபோல் ஒரு கிரகம் குருவனுடைய பார்வையில் அமர்ந்து தசை நடத்தினால் அவர் யோகரானாலும் அவயோகரானாலும் ஜாதகருக்கு நன்மையை செய்ய கடமைப்படுகிறார். குரு இங்கு யோகரா இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, அவயோகரா இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா குரு பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தன் குற்றத்தை நிவர்த்தி செய்து குரு பார்வையானது ஜாதகருக்கு அந்த மகாதசையில ஜாதகருக்கு நல்ல பலன் உண்டு. அதாவது தசை நடத்தக்கூடிய கிரகம் லக்ன அவயோகராக இருந்து அவயோக ஆதிபத்தியத்தை பெற்றிருந்தாலும் ஜாதகருக்கு அந்த ஆதிபத்தியத்தின் மூலியமாக நன்மையை பெற்றுத்தரக்கூடிய வல்லமை இந்த குரு பார்வைக்கு உண்டு. உதாரணமாக நிறைய பேருக்கு இந்த ராகு கேதுகளால தடை இருக்கும், சனி பகவானால தடை இருக்கும், செவ்வாயினால தடை இருக்கும், இதெல்லாம் நிவர்த்தி பண்ணிக்கும். சுக்கிரனாலும் தடை இருக்கும் ஜாதகத்துல, அல்லது ஒரு கிரகம் நீசத்தன்மையை பெற்றிருக்கும். ஆனால் குரு பார்வையிலே இருக்கும் பொழுது நீசத்தன்மையிலிருந்து சற்று வலுவான பலனை ஆதிபத்தியத்தை செய்ய கடமைப்படுகிறது. அப்ப குரு பார்வையில இருக்கக்கூடிய கிரகம் குற்றங்களை நிவர்த்தி செய்கிறது. ஒரு ஜாதகத்துல ராகு கேது செவ்வாய் சனி எந்த சகல கிரகங்கள் ஆதிபத்திய ரீதியில அவயோக நிலையில் அமர்ந்தாலும் கூட குரு பார்வையில் இருக்கும் பொழுது நன்மை செய்கிறது. அதுவும் குருவுக்கு ஸ்தான பலம் பெற்று பார்வை பெறும் பொழுது அந்த கிரகம் முற்றிலுமாக நன்மையை செய்கிறது. இது வந்து விதி. கண்டிப்பாக குரு பார்வையில் ஒரு கிரகம் தசை நடத்துகிறது என்றால் குரு ஆதிபத்தியத்தில் வலுத்து பார்த்தால் நன்மை உண்டு. அவர் யோகரா இருந்தாலும் அவயோகரா இருந்தாலும் அது அடுத்த கட்டம். ஆனால் முதலில் குரு பார்வையில் யோகம் செய்து விடுகிறது. இது வந்து நம்ம நிறைய வீடியோக்கள்ல இதையும் பதிவேற்றம் செய்திருக்கோம். அந்த குரு பார்வை எத்தனை டிகிரி எல்லாம் வலு சேர்க்கிறது, இதுதான் நிறைய சந்தேகம். ஒரு ஆதிபத்திய வீட்டில் உதாரணத்திற்கு மேஷத்திலே குரு இருக்கிறார் என்றால் மேஷத்தில் ஒரு டிகிரியில இருக்கிறார்னா அதே அமைவுகளில் அவர் சிம்மத்தில் ஒரு டிகிரியில பார்வையையும் மைய புள்ளியாக நேரடியாக துலாத்திலே ஒரு புள்ளி அமைவுகளிலும் தனுசு மனையில ஒரு டிகிரியில இருந்து தான் மையப்படுத்திக்கணும். குருவுடைய பார்வைன்னு இல்லை, சமசத்தமாக இருக்கக்கூடிய கிரக பார்வை அல்லது சிறப்பு பார்வை செவ்வாயா இருக்கட்டும் சனியாகட்டும், சனிக்கெல்லாம் 3 10ஆம் இடங்களோ செவ்வாய்க்கெல்லாம் 4 8ஆம் இடங்களும் கொடுத்துள்ளது. அந்த கிரக பார்வையானது கிரகம் எங்கு அமர்ந்திருக்கிறதோ, குரு எந்த டிகிரியில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த டிகிரியை மைய புள்ளியாக வைத்து முன்பின் 7 டிகிரியில் வலுவாக குற்றத்தை நிவர்த்தி செய்வார். அதற்கு அடுத்த படிநிலைகள்ல 15 டிகிரிக்குள், ஒரு உதாரணத்திற்கு சிம்மமனையில் மேஷத்தில் குரு அமர்ந்து சிம்மத்தில் ஒரு டிகிரியில அதனுடைய பார்வை விழுகிறதுனா கடகத்தில் இருக்கக்கூடிய கடைசியில் ஒரு 27 டிகிரி 26 டிகிரியில இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய குற்றத்தையும் குரு பார்வை நிவர்த்தி செய்யும். அப்ப குருவினுடைய பார்வை என்பது முன்பின் 7.5 டிகிரிகள் வலுவாக தான் எந்த டிகிரியில் அமர்ந்திருக்கிறாரோ அதே டிகிரி கோணத்தில் 5 9ஆம் இடங்கள்ல 7ஆம் இடங்கள்ல பார்வை அமைப்புகள் இருக்கும். அதுல முன்பின் இருக்கக்கூடிய 7.5 டிகிரியில இருக்கக்கூடிய கிரகங்கள் கண்டிப்பாக குற்றத்தை வலுவாக நிவர்த்தி செய்து கொள்ளும். 15 டிகிரிக்குள் இருக்கக்கூடிய கிரகங்கள் குறைந்தபட்ச குற்றத்தை நிவர்த்தி செய்யும். அப்ப இதை பாவத் பாவ ரீதியில கொண்டு வரக்கூடாது. கிரகத்தினுடைய டிகிரி பார்வையில் முன்பின் 7.5 டிகிரி வலுவாகவும் அதன் பிறகு 15 டிகிரி அடுத்த வலுவாகவும் குருவுடைய பார்வையானது கடாட்சம் செய்வது என்பதே விதிதான். இதுதான் நிறைய பேருக்கு சந்தேகம் இருந்தது. குருவுடைய பார்வை எப்படி இருக்கும், அந்த வீட்டினுடைய 30 டிகிரி பிரவேசம் செய்யுமான்ற கேள்வி நிறைய ஜாதகங்கள் இருந்தது. அதற்கான தெளிவான வீடியோ தான் இந்த பதிவு. குருவுடைய எந்த டிகிரியில் அமர்ந்தாரோ அந்த டிகிரியின் மையப்புள்ளியின் அமைகளில் முன்பின் 7.5 வலுவாகவும் அதன் பிறகு 15 டிகிரி வரை அந்த குற்றங்களை நிவர்த்தி செய்வார். குரு பார்வையில் இருக்கக்கூடிய கிரகம் லக்ன அவயோகராக இருந்து தசை நடத்தினாலும் யோக பலனை செய்வார். லக்ன யோகராக இருந்து தசை நடத்தினாலும் யோக பலனை செய்வார். இந்த குரு காரகத்தில் அவயோகர், குரு சுக்கிரன் அவயோகர்கள், இதுல எப்படி பலன் இருக்கும்? உபயாதிபதியான புதனுக்கும் குருவுக்கும் ஆகாது. குரு பார்வையில இருந்தா எப்படி இருக்கும்? அந்த சந்தேகமே வேண்டாம். குரு பார்வையில் வலுப்பெற்ற பார்வையில் எந்த கிரகம் திசை நடத்தினாலும் லக்னத்திற்கு யோகம். அது திரிகோணங்களில் அமையப்பட்டால் பூர்வீக கௌரவ அமைகள் இருக்கும். மறைவு பாவங்க ஆதிபத்திய கிரகங்களை தொடர்பு கொண்டிருக்குன்னா வெளிநாடு தூரதேசம் சென்று சிறப்பான வாழ்க்கையும் சிறப்பான செல்வ அமைவுகளையும் ஜாதகர் பெறுவார் என்பதுதான் உறுதி. இதுதான் குருவினுடைய பார்வையினுடைய அமைவு. குரு பார்வையில் இருக்கக்கூடிய கிரகம் வலுத்த பார்வையில் எத்தனை குற்றங்கள் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்து ஜாதகருக்கு யோகம் கொடுக்கின்றத உறுதிப்படுத்துறோம். ஜோதிட ரீதியான தகவல் அல்லது உங்கள் சுய ஜாதகம் சார்ந்த சந்தேகங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. வாழ்க வளமுடன். நன்றி.